அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மாற்கு 5ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வசனம். அப்பொழுது ஜெப ஆலயத் தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். ஹல்லேலூயா. ஜெபாலய தலைவன் ஒருவனாகிய யவீரு தன்னுடைய மகள் மரண அவஸ்தை வேதனைப்படுகிறாள் என்று அறிந்து, அவள் ஆரோக்கியம் அடையும்படி, அவள் சொஸ்தம் அடையும்படி, அவள் பிழைத்திருக்கும்படி தேவனுடைய கரம் அவள் மேல் வைக்கும்படியாக அவன் அவரை கண்டவுடனே பாதத்தில் விழுந்தானாம். அல்லேலூயா. நம்முடைய குடும்பத்திலும் அநேக அற்புதங்கள் நடக்க வேண்டும் என்றால் நாம் தேவனுடைய பாதத்திலே விழுகிறவர்கள்.